இறைவன் ஒரு மெரி தேடலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க. கணக்கன்பட்டி சற்குரு தேடல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு முக்கியமான காணொலிங்க. கணக்கன்பட்டி சற்குரு தான் ஸ்தூல உடல் எடுத்து வாழும்போது அடிக்கடி அறிவிச்சு தென்னாடு அப்படிங்கிற ஊரை பத்தியும் அங்க வீட்டில் இருக்கிற சற்குரு பகவானை பத்தியும் இதில் நம்ம பார்க்கலாங்க. நான் தென்னாட்டுக்கு போற சாமி, தென்னாட்டுக்கு வண்டி விடுறா சாமி அப்படின்னு பழனி கணக்கம்பட்டியிலிருந்து சற்குரு அடிக்கடி சென்ற இடம் மதுரைங்க. கடல் கொண்ட குமரிக்கண்டமே ஆதியில முதல் மனிதனை தோற்றுவிச்ச இடமே அந்த குமரிக்கண்டம் தாங்க. இந்த குமரிக்கண்டம் ஆதி மதுரை அப்படின்னு அழைக்கப்படுது. தமிழை வளர்க்கவும் அறிவை வளர்க்கவும் இறைவன் சங்கம் வளர்த்த திருவிடமே மதுரை. வரலாற்று சிறப்புமிக்க இந்த மதுரையை கணக்கன்பட்டி சற்குரு தென்னாடு அப்படின்னு அறிவிச்சதும் மிகப்பெரிய ஆன்மீக சூட்சமங்கள் மிக்கது இந்த தென்னாடுடைய இந்த மதுரை. தென்னாடு அப்படிங்கிற வார்த்தையை கணக்கன்பட்டி சற்குருவுக்கு முன்னாடி பரபிரமமான இறைவனை தென்னாடு அப்படின்னும் தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் சிவபுராணத்துல பாடியதா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தென்னாடு அப்படிங்கிறத சற்குரு பகவான் தன்னோட பரிபாஷையில ஞானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தலமா அறிவிச்சிருக்காரு. தென்னாடு அப்படிங்கிறதும் தென்பகுதி அப்படிங்கிறதும் நமது உடல்ல உள்ள தலையின் உச்சியதாங்க ஞானிகள் சித்தர்கள் தென்பகுதி அப்படின்னு வலியுறுத்திருக்காங்க. நம்மளோட தலைப்பகுதியாக தென்பகுதியில எண்ணத்தை குவிச்சு மனமற்ற நிலைக்கு செல்றது தாங்க தென்னவர் தென் புலத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைப்பாகம் தெற்கையும் கால்பாகம் வடக்கையும் குறிப்பிடுவது இந்த அர்த்தத்தில் தாங்க. மனித உடல்ல தென்காந்த புலமான தலையும் பூமியின் வடகாந்த புலமான வடதிசையும் எதிரெதிர் துருவங்களாக இருந்ததால் காந்த ஈர்ப்பு விசையின் காரணமா உடல் இருக்க ஜீவகாந்தம் தலை வழியாக வெளியேறும் போது உடலுக்கு பொருந்தாத நிலை ஏற்படும் என்பதால வடக்கே தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். மேலும் தென்னாடு அப்படிங்கிறது துரிய நிலையாகிய தலை உச்சியையும் தலை உச்சியில் இயங்கும் அந்த சிவத்தையும் குறிக்கிற ஒரு தன்மையை தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால கணக்கம்பட்டி ஐயா ஸ்தூல உடலோடு வாழும் காலத்துல அடிக்கடி தென்னாட்டுக்கு போலாம் சாமின்னு அப்படி சொல்லிட்டு அடிக்கடி மதுரைக்கு போயிருக்காருங்க. மதுரையில சற்குரு வீட்டிற்கு அந்த இடத்துக்கு பெயர் ஞான சபை. கணக்கன்பட்டி சற்குரு வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு வடிவங்களை தன்னை வெளிப்படுத்தினாலும் தென்னாடான மதுரையில அந்த முழுக்க தன்னை ஒரு ஞான பொக்கிஷமா தாங்க இன்னைக்கு வெளிப்படுத்துறாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வெளிப்படுத்திட்டு இருக்காரு. வழக்கறிஞர் சந்திரசேகர சுவாமிகளால நிறுவப்பட்ட இந்த மதுரை ஞான சபை சற்குரு வழியில பயணிக்கிறவங்களுக்கும் அவரோட தேடல் உள்ளவங்களுக்கும் ஞானத்தை அள்ளி தரும் இடமா திகழுதுங்க. நாங்க வசந்த கட்டிடத்துக்கு போறோம்டா சாமி அப்படின்னு இந்த ஞான சபையை சற்குரு பகவான் அறிவிச்சிருக்காரு. இந்த ஞான சபை மட்டும் உயர்ந்த கட்டிடம் இல்லாம இங்க கூடும் மனிதர்களோட ஞான நிலையும் வசத்தி விட்டுட்டு இருக்குங்க இந்த மதுரை ஞான சபை. ஞான தேடல் உள்ள ஆன்மாக்கள் ஒருங்கிணையும் இடமா ஞான சபை திகழ்ந்து பலரோட வாழ்வை மாற்றிய பேரற்புதம் இங்க நடந்துட்டு இருக்குங்க. இருள்மிக்க வாழ்க்கையில அணுதோறும் உழண்டு இங்கு வரும் மக்கள் வாழ்வில் ஞானமாகிய விளக்கு ஏற்றப்பட்டு ஒளிமிக்க வாழ்வா மாற்றப்படுதுங்க. சத்தியத்தை உணர்த்துபவரே சற்குரு. நம்ம சற்குரு பகவான் கணக்கம்பட்டி சுவாமிகள் ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிற மும்மலங்கள் அழித்து ஞானத்தை ஒளியேற்றும் முடிவுமாக நல்லது ஒரு ஞான ஆசானாக இங்கு அமர்ந்திருக்காருங்க. மதுரை வில்லாபுரம் ஹவுசிங் போர்டு காலனியில் அமையப்பட்டும் சற்குருவோட ஞான சபை ஐயா வழியில பயணிகளுக்கான ஒரு முக்கியமான ஸ்தலங்க. இங்கு அனுதினமும் பூஜைகள் நடத்தப்பட்டு ஐயா கூறிய கருத்துக்கள் பேருபதேசமாக வழங்கப்படுதுங்க. மேலும் இங்கு ஐயா பயன்படுத்திய பொருட்களும் மூட்டையில வச்சிருந்த ஞான பொக்கிஷங்களும் இங்கு தரிசனத்துக்கு வைக்கப்பட்டிருக்கு. இங்கு வரும் பக்தர்கள் அமைதியா தியானம் பண்றதுக்கு இடமும் நிறுவப்பட்டிருக்கு. அன்பர்களே, வாய்ப்பு இருந்தா மதுரைக்கு சென்ற கணக்கம்பட்டி ஐயாவோட ஞான பொக்கிஷமான ஞான சபைக்கு போயிட்டு வாங்க. ஐயாவோட பரிபூர்ண அருள் பெற்று ஒவ்வொருத்தரோட வாழ்வும் ஒளியேற்றப்பட்டு நிச்சயம் உங்களது வாழ்வு மலரும். மீண்டும் ஐயாவோட தேடல்ல அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறை உணர்வும் இறை தேடலும் கொண்ட நான் மருதை விஜயகுமார். நன்றி.